Hi friends, welcome to Kumari Lifestyles. இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு அணில் வந்து அதுக்கு நாங்கள் சாப்பாடு வச்சோம். அது எவ்வளோ நல்லா ரெண்டு கையும் தூக்கி இருந்து தின்னுது பாருங்க. இது ஒரு நல்ல காட்சி தான். இது அங்கேயும் அங்கேயும் பார்த்து தின்னும்போ நல்லாவே இருந்து. இது மாதிரி எத்தனை பேர் அணிலுக்கெல்லாம் சாப்பாடு வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அணிலுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் சோறு வச்சு குடிக்கோம். எப்போ அது வரோம் எங்கள் வீட்டுக்கு. இது எங்கள் வீட்டில் ஒரு டைலுக்கு மேலே நாங்கள் காக்காய்க்கெல்லாம் சோறு வைப்போம். அதை இது வந்து தின்னோம். அதனால இப்போ இதுக்கு என்றைக்குமே நாங்கள் சோறு வைப்போம். இன்னொரு சைடில் காக்காய்க்கு நாங்கள் சோறு வைப்போம். அதுக்குன்னு காக்காயோட தள்ளி விட முடியாதுல்ல.